Hello friends, welcome to Rasi studies. இது உங்கள் சுகன்யா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதுனா NIT திருச்சியில் ஜாயின் பண்ணி நீங்கள் படிக்கணும் அப்படின்னா எவ்வளோ செலவாகும், அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் இயர் வந்து எவ்வளோ பேக்கேஜ் கொடுத்துருந்தாங்க NIT திருச்சியில் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஈஸியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி NIT திருச்சியில் ஜாயின் பண்ணி நீங்கள் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக JEE mains exam நீங்கள் எழுதணும். JEE mains exam வருஷத்துக்கு 2 தடவை கண்டக்ட் பண்ணுறாங்க. ஜான்வரியில் ஒரு செஷன்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க, ஏப்ரலில் ஒரு செஷன்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த ரெண்டு செஷன்ஸ்லேயும் எழுதின மாணவர்களுக்கு எந்த செஷன்ஸில் ஹையஸ்ட் பர்சன்டேஜோ அந்த பர்சன்டேஜ்க்கு ஏற்ற மாதிரி ரேங்கிங் கொடுத்து அவங்களுக்கு எஸ்பெஷலி நல்ல ரேங்கிங் இருக்குது அப்படின்னா அவங்க NIT திருச்சியில் ஜாயின் பண்ணலாம். இல்லை ஈவன் தோ உங்களுக்கு வந்து கொஞ்சம் லோ பர்சன்டேஜாக இருந்தால் அந்த NIT திருச்சியில் கொஞ்சம் மீடியமான கோர்சஸ் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். இதையும் தாண்டி உங்களுக்கு IIITஸில் ஜாயின் பண்ணலாம், இல்லைன்னா GFTயில் ஜாயின் பண்ணலாம். உங்களோட பர்சன்டேஜ் உங்களோட ரேங்கிங்கை பொறுத்தது. சரி, இப்போ எஸ்பெஷலி இந்த NIT திருச்சியில் நம்ம ஜாயின் பண்ணி படிக்கணும்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம இந்தியாவில் 32 NITs இருக்குது. இந்த 32 NITஸில் டாப் ஃபர்ஸ்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா NIT Trichy. நம்ம இந்தியாவில் 23 IITs இருக்குது. அந்த 23 IITஸில் டாப் 8 IITஸை தாண்டி அதுக்கு அடுத்த NIRF ரேங்கிங்கில் வர்றது NIT Trichy தான். ஸோ நம்ம தமிழ்நாட்டில் NIT Trichy இருக்குது அப்படிங்கும்போது நமக்கு ஒரு பெருமை வாய்ந்த விஷயம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாடு மாணவர்களுக்கு கிட்டத்தட்ட 50% கோட்டா இருக்குது. அந்த 50% கோட்டாவில் நீங்கள் ஹோம் ஸ்டேட்டில் நீங்கள் தமிழ்நாட்டில் 12th exam எழுதிருந்தீங்க அப்படின்னா அந்த 50% கோட்டாவில் NIT திருச்சியில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். சரி, இப்போ ஜாயின் பண்ணுறோம். ஜாயின் பண்ணோம் எவ்வளோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். இதையும் தாண்டி நீங்கள் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நிறைய லைக்ஸ் வருதுன்னா இந்த வியூஸ் நிறைய பேருக்கு போய் சேரும், அவங்களும் பார்த்து பயன்பெறுவாங்க. ஸோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். இதையும் தாண்டி ஷேர் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேஷன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா. இப்போ NIT திருச்சியில் நம்ம ஒரிஜினல் வெப்சைட்ஸில் அவங்க கொடுத்துருக்காங்க எவ்வளோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் ஆகும் அப்படின்னு. 2025 உங்களுக்கு, அதாவது லாஸ்ட் இயர் பேட்ச் வந்து உள்ளே போயிருக்காங்க. அப்போ அவங்களுடைய அட்மிஷன் பேட்சில் வந்து எவ்வளோ வந்து ஃபீஸ் ஆகும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து டியூஷன் ஃபீஸ் மட்டும் அவங்க கொடுத்துருக்காங்க, எவ்வளோ ஃபீஸ் ஆகும் ஒவ்வொரு செமஸ்டருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆனுவல் ஃபீஸுங்கிறது எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக உங்களுக்கு எவ்வளோ ஃபீஸ் ஆகும் அப்படிங்கிறத இங்கே டீட்டெயில்டாக கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்தீங்கன்னா புரியும். இதில் வந்து உங்களுக்கு வந்து ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு செமஸ்டரில் எவ்வளோ, second semester, third semester, fourth semester, fifth semester, sixth semester, eighth semester என்னங்கிறது இந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இதையும் தாண்டி நீங்கள் வந்து ஜென்ரல் EWS கேண்டிடேட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. உங்களுக்கு ஜென்ரல் EWS இருந்தாலும் சரி, ஓப்பனில் இருந்தாலும் சரி, ஓப்பன் அது OBC NCL கேண்டிடேட்ஸாக இருந்தாலும் சரி, 1 லேக்குக்கு கீழே நீங்கள் இன்கம் சர்டிஃபிகேட் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு டியூஷன் ஃபீஸ் கிடையாது அப்படின்னு சொல்லி கீழே அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி டீட்டெயில்டாக பேசுவோம். இப்போ வந்து எஸ்பெஷலி நீங்கள் ஓப்பன், OBC NCL, அது மட்டும் இல்லாமல் ஜென்ரல் EWS, இந்த மூணு கேட்டகரியில் இருக்கவங்க உங்களுக்கு ஃபேமிலி இன்கம் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபேமிலி இன்கம் நீங்கள் 1 லேக்கு கீழே வாங்கியிருந்தீங்க என்னோட ஃபேமிலி இன்கம் அப்படின்னா உங்களுக்கு இந்த டியூஷன் ஃபீஸ் மட்டும் உங்களுக்கு வந்து கிடையாது. மிச்சம் இருக்கிற ஃபீஸ் எல்லாம் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இல்லை எனக்கு வந்து லேக்லேருந்து 5 லேக்குள்ளே ஃபேமிலி இன்கம் வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாணவர்களுக்கு 2/3 வந்து உங்களுக்கு டியூஷன் ஃபீஸ் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் இப்போ வந்து 62,500 ரூபா கட்டுறீங்க அப்படின்னு வச்சுப்போம். அந்த 62,500 ரூபா டியூஷன் ஃபீஸில் நீங்கள் எஸ்பெஷலி 40,000 கட்ட மாட்டீங்க. மிச்சம் இருக்கிற அமௌண்ட் வந்து ஒரு 20,000 சொச்சம் மட்டும் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் உங்களுக்கு டியூஷன் ஃபீஸ் வந்து ரெமிஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையும் தாண்டி உங்களுக்கு 5 லேக்ஸ்க்கு எபோவ் இருக்குது, 8 லேக்ஸ்க்கு எபோவ் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபுல் டியூஷன் ஃபீஸும் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து NIT Trichy ஆகட்டும் சரி, இல்லை ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கிற NITஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா எஸ்பெஷலி ஹோம் ஸ்டேட் கோட்டாவும் இருக்குது. அந்த பர்டிகுலர் நீங்கள் ஸ்டேட்ஸில் 12th exam எழுதும் பொழுது இதையும் தாண்டி உங்களுக்கு இந்த மாதிரி ஃபேமிலி இன்கம் வந்து உங்களுக்கு 1 லேக் கீழேயோ இல்லைன்னா 1 to 5 லேக்ஸ்க்குள்ளேயோ இல்லைன்னா 5 லேக்ஸ் எபோவோ 8 லேக்ஸ் எபோவோ இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து டியூஷன் ஃபீஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி வாங்கப்படும் அப்படின்னு சொல்லி கீழே அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து SC ST PWD கேண்டிடேட்ஸ்க்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா SC ST PWD candidates all over இந்தியாவில் இருக்கிற NITs எல்லாத்துலேயுமே உங்களுக்கு டியூஷன் ஃபீஸ் கிடையாது. அதையும் தாண்டி உங்களுக்கு NIT திருச்சியிலையும் டியூஷன் ஃபீஸ் கிடையாது. மிச்சம் இருக்கிற அமௌண்ட்ஸை மட்டும், அதாவது ஆனுவல் ஃபீஸும் ஒன் டைம் ஃபீஸும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து டியூஷன் ஃபீஸ் அமையும். ஸோ டியூஷன் ஃபீஸ் எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ வருஷத்துக்கே உங்களுக்கு வந்து SC ST கேண்டிடேட்ஸ்க்குலாம் உங்களுக்கு 60,000 தான் உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கே. அதே மாதிரி உங்களுக்கு செகண்ட் இயர்ஸ் வந்து 27,000 சொச்சம் தான் வருது. அதுக்கப்புறம் தேர்ட் இயரில் வந்து 30,000 சொச்சமும், ஃபோர்த் இயரில் 33,000 சொச்சமும் SC கேண்டிடேட்ஸ்க்கு வருது. அதே மாதிரி உங்களுக்கு ஓப்பன் EWS, அதே மாதிரி OBC NCL கேண்டிடேட்ஸ்க்கு உங்களுக்கு வருஷத்துக்கு எவ்வளோ வருது அப்படிங்கிறத நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். சரி, அதுக்கு அடுத்தது வந்து பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து லாஸ்ட் இயர், அதாவது உங்களுக்கு 2023 to 24 pass ஆகி வெளியில் வந்தவங்க எவ்வளோ பிளேஸ்மெண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து எஸ்பெஷலி ஒரு 15 வருஷத்துக்கு உண்டான டீட்டெயில்ஸ் வந்து அந்த NIT Trichy வெப்சைட்ஸில் கொடுத்துருக்காங்க. இன்னும் டேட்டா ப்ரெடிக்ஷன்ஸ் கரெக்டாக வரணும் அப்படிங்கிறதுக்கோசரம் நம்ம ஒரு டேட்டாஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் ஸ்டாட்டிஸ் படி நம்ம கொடுத்துருக்கும் பொழுது NIT திருச்சியில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்க, கீழே பாருங்க, உங்களுக்கு கெமிக்கல் எத்தனை பேர் வந்து உங்களுக்கு உள்ளே வந்திருக்காங்க ரெஜிஸ்ட்ரி, அதே மாதிரி எத்தனை பேர் வந்து உங்களுக்கு வந்து பிளேஸ் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு சிஎஸ்க்கு பாருங்க, உங்களுக்கு 130 பேர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி 126 பேர் வந்து பிளேஸ் ஆயிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ட்ரிபிள் இ பாருங்க, உங்களுக்கு 103 பேர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி 95 பேர் பிளேஸ் ஆயிருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு மெக்கானிக்கலுக்கு பாருங்கள், உங்களுக்கு வந்து 96 பேர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி 87 பேர் வந்து உங்களுக்கு பிளேஸ் ஆயிருக்காங்க. இசி டிபார்ட்மெண்ட்டுக்கு 114 பேர் ரெஜிஸ்டர் பண்ணி 101 பேர் பிளேஸ் ஆயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ஸ்க்கும் எவ்வளோ பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் வந்து பிளேஸ் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்கோம். இதையும் தாண்டி உங்களுக்கு எவ்வளோ வந்து பிளேஸ்மெண்ட்ஸ் வந்திருக்கு, எவ்வளோ பேர் வந்து இவ்வளோ பேர் ரெஜிஸ்டர் பண்ணி இவ்வளோ பேர் பிளேஸ் ஆயிருக்காங்க. ஸோ அதில் வந்து நம்ம பர்சன்டேஜ் வைஸ் நம்ம வந்து இங்கே கொடுத்துருக்கோம். இதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு ஹையஸ்ட் பேக்கேஜ் வந்து எந்தெந்த பிரான்ச்சஸ்க்கு வந்து ஹையஸ்ட் பேக்கேஜ் எவ்வளோ கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து ஹையஸ்ட் பேக்கேஜ் வந்து உங்களுக்கு வந்து 64 lakhs per annum கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு இசிக்கு 52 lakhs per annum. அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு ப்ரொடக்ஷன்ஸ்க்கு கூட பாருங்கள் 34 lakhs per annum கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்க்கும் பொழுது NIT திருச்சியில் நம்ம ஜாயின் பண்ணி படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக JEE மெயின்ஸில் நல்ல பர்சன்டேஜ் வேணுங்க. ஸோ நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் NIT திருச்சியில் சீட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சரி, இப்போ வந்து நம்ம ஹையஸ்ட் பேக்கேஜ் பார்த்துட்டோம். இதில் வந்து உங்களுக்கு மீடியம் பேக்கேஜ் அல்லது ஆவரேஜ் பேக்கேஜ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம உங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறோம். இந்த மாதிரி ஆல் ஓவர் இந்தியாவில் நிறைய உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. இப்போ எஸ்பெஷலி நீங்கள் IITயில் ஜாயின் பண்ணலாம், NITயில் ஜாயின் பண்ணலாம், இல்லை JEE ஆஸ்பிரன்ஸாக இருக்கலாம். இல்லைப்பா நான் JEE ஆஸ்பிரன்ஸ் தான், இல்லை 12th candidates தான், இருந்தாலும் என்னால் JEE மெயின்ஸில் வந்து கொஞ்சம் ஸ்கோர் பண்ணுறதுக்கு டஃப்பாக இருக்குது, இல்லை ஆல் ஓவர் இந்தியாவில் வேறு ஏதாவது இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கா, அந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி உள்ளே போகலாமா, அந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸில் உள்ளே போனோம்னா என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, எந்த மாதிரி காலேஜஸ்லாம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அப்போ எப்போ அப்ளிகேஷன்ஸ் open ஆகுது, எப்போ க்ளோஸ் ஆகுது, அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ செக் பண்ணி பாருங்கள். இதையும் தாண்டி இந்த மாதிரி நிறைய அப்டேஷன்ஸ் நீங்கள் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணல அப்படின்னா நீங்கள் தான் லாஸ் ஆன மாதிரி ஆகிடும். ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நம்மளோட சேனலில் அப்டேஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதனால் கண்டிப்பாக வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹையஸ்ட் பேக்கேஜ் கொடுத்துட்டோம். அதுக்கு அடுத்தது வந்து உங்களுக்கு மீடியம் பேக்கேஜ். மீடியம் பேக்கேஜ் வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து 26 lakhs per annum. அதே மாதிரி உங்களுக்கு மெக்கானிக்கலுக்கு 11 lakhs per annum. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ட்ரிபிள் இக்கு 12 lakhs per annum. அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு இசிக்கு 19 lakhs per annum. So இந்த மாதிரி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. சரி, ஹையஸ்ட் பேக்கேஜும் பார்த்தாச்சு, மீடியம் பேக்கேஜும் பார்த்தாச்சு. ஆவரேஜ் பேக்கேஜ் தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா மோஸ்ட்லி வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ ஆவரேஜ் பேக்கேஜ் என்ன இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஆவரேஜ் பேக்கேஜ் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக்ஸ் எனக்குமே கொஞ்சம் எந்துவாக இருக்கும், இன்னும் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், ஆவரேஜ் பேக்கேஜ். ஆவரேஜ் பேக்கேஜ் பாருங்கள், கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு உங்களுக்கு 27 lakhs per annum கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இசிக்கு 21 lakhs per annum. அதுக்கு அடுத்தது வந்து உங்களுக்கு ட்ரிபிள் இக்கு 14 lakhs per annum, அதே மாதிரி ப்ரொடக்ஷன்ஸ்க்கு 13 lakhs per annum, அதே மாதிரி இன்ஸ்ட்ருமெண்டேஷன்ஸ்க்கு உங்களுக்கு 14 lakhs per annum. So இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பர்டிகுலராக NIT திருச்சியில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த லேக்ஸ் per annum வந்து நீங்கள் எந்த கோர்சஸ் எடுத்தாலும் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். அதே மாதிரி எஸ்எம்எஸ் அலர்ட்ஸ் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை கவனமாக படிங்க. உங்களுக்கு அது தேவைப்பட்டதுன்னா இண்டிவிஜுவல் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த இண்டிவிஜுவல் வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட queries கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். இதையும் தாண்டி லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்குமே அப்ரிசியேஷனாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணும்போது என்னோட நியூ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களோட மொபைலுக்கு ஈஸியாக இருக்கும். Thank you for வாட்சிங். பாய்.